தாமிரபரணி நதி தென்பொதிகை மலையில பிறந்து ஊற்றாகி நதியாகி ஆறாக திருநெல்வேலி மாவட்டத்தை சுற்றி செழிப்பூட்டுற வாழ்வாதார நதி. இந்த நதி என் மனதில் எப்போவுமே ஒரு சிறப்பான பங்கு வகிக்கிறது. அகத்தியமலை ட்ரெக்கிங் போகிற நேரத்தில் இதோடைய பிறப்பிடம் ஒரு சில பேருக்கே அந்த பாக்கியம் அமையும். அப்படி அந்த இடங்கள்லாம் பார்த்தவன் எப்போவுமே அந்த நதியை சுற்றி ஒரு fishing trip போகணுங்கிறது என்னுடைய கனவு. அப்படி ஒரு ட்ரிப், அதில் நாங்கள் அனுபவித்த சுவாரஸ்யங்கள், அதை சுற்றி உள்ள ஒரு சின்ன ஒரு ஸ்டோரி தான் இந்த வீடியோ.
எது ஒரு ஆள் பேக்ல வச்சிருங்க. இதுக்குள்ள பாதை எனக்கு தெரியாம இதெல்லாம் இல்லாம என்ன யாத்திரை
இல்லையா குடிக்கையா?
குடிக்க.
அட
ம், நல்லா
தாராளமா தாராளமா குடிக்கலாம் வயிற்றுக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. இப்பதான் பேசிட்டு வரோம்.
ஆ.
நான் இப்பதான் அந்த கதையை பேசணும். சூப்பரா இருக்கு. ஆமாம், அப்புறம் சைட்ல உள்ள ஐட்டங்கள் வந்து டேஸ்ட் ஜாஸ்தியா இருக்கும். இறங்கி பாப்போம்ல ஃபர்ஸ்ட். வாடா வாடா வாடா, இந்த கை சுகமோ. ஃபைனலி இல்ல வீடியோ எடுக்கல, மிண்டால மிண்டால. ஃபைனலி தாமிரபரணி ஆறுக்கு வந்தாச்சு. ரொம்ப நாள் ஆசை தாமிரபரணி ஆறு தொடக்கத்துல இருந்து புன்னக்காயல் வரைக்கும் வீடியோ பண்ணணும்னு சொல்லிட்டு ஃபைனலி இப்போ வந்து தாமிரபரணி ஆறோட டாப் மோஸ்ட் போர்ஷனை வந்து நம்ம பார்த்துருக்கோம். சூ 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 வீடியோ நடந்துட்டு இருக்கு, அதான் பிரச்சனை இல்லை. தாமிரபரணி ஆறோட டாப் மோஸ்ட் பார்ட்ல ஃபிஷிங், பாபநாசத்துல இருந்து அம்பாசமுத்திரம் இந்த மாதிரி ஏரியால ஒரு fishing trip வந்திருக்கோம். கூட சஞ்சு ப்ரோவும் இவர் புதிய அட்மிஷன், இனி அடிக்கடி வருவார், தினம் உண்டு. பார்க்கலாம். ரொம்ப அருமையான இடமாக இருக்கு. ரொம்ப அன்எக்ஸ்ப்ளோர்டான ஏரியாக்கள்ல ஒன்று மாதிரி இருக்கு. என்ன வேணாலும் பிடிக்கலாம், எது வேணாலும் கிடைக்கலாம், அப்படிப்பட்ட இடம். இந்த டாப் மோஸ்ட் பார்ட் வந்து நம்ம ஊர் மாதிரி இருக்கு. மயில் ரால்லாம் இருக்க வாய்ப்பு இருக்கு. எப்படி இறங்குது ப்ரோ? ம் கைஸ், அப்போ எக்ஸ்ப்ளோரேஷன் ஸ்டார்ட் ஆயாச்சு. நம்ம அதான் சொன்னல, இப்போ பார்ட்னர்ல இந்த பையனை பார்த்துக்கிடுங்க. வெரி பிக் டுபாக் ஒரு பையன், ரொம்ப நாளாக நம்மள் கூட வரணும்னு ஆசைப்பட்ட பையன். அவரை பற்றி நீங்கள் அதிகம் கேட்டு விடுவீங்க. முன்னாடி சஞ்சு ப்ரோ உண்டு. எங்கேயோ ஒரு காணாங்காட்டில் வயக்காட்டுக்குள்ளே சுற்றி பார்க்க வந்திருக்கோம். ஒரு இடத்த பார்த்தோம், சின்னதாக ஒரு குட்டி ஆட்டத்தை தொடங்கும். ஏல நம்ம சிசிஆரோட M800 மற்றும் பெர்க்லி EMP வட்டம். பெருசாக பயிலுக்கு அடித்தா கம்பெனி பொறுப்பு கிடையாது, அது வேறு விஷயம். முதல் ஃப்ராகியார் எவன் மீன் இருக்கான்னு பார்ப்போம். எவன் இருந்தாலும் அவனை கூப்பிட்டு வரேன். நம்மளுடைய டபுள் ஸ்பின்னர்.
நாங்கள் வந்தடைஞ்ச இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ஹைலாண்ட்ஸ். ஹைலாண்ட்ஸ் அப்படின்னா இந்த நீர் ஆதாரம் தொடங்குற இடம், பாபநாசம் அந்த மாதிரி அதோடைய மேல் மேல் பகுதியிலேருந்து நீர் ஓடுற இடம். எப்போவுமே எந்த புதிய இடத்துக்கு வர நேரத்தில் நம்மளுடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து வேறு லெவலில் இருக்கும். எப்படியாச்சும் பெருசாக மீன் பிடிச்சிடலாம்னு சொல்லிட்டு. பட் அதை தாண்டி இத்தனை வருஷங்கள் ஆகி போச்சு இல்லை, மைண்டில் எனக்கு தெரியும் ப்ராக்டிக்கலாக இருக்கணும். ஒரு இடத்துல என்ன மீன் இருக்குது, என்ன மாதிரி வந்து ஃபிஷிங் அமையும் அதுங்கிறது நமக்கு தெரியாது. அதனால் ட்ரை பண்ணி பார்ப்போம், எது வேணாலும் நடக்கலாம்.
போட்டா ஐயா குளிச்ச முடியும்.
ஃபஸ்ட்டு வந்து ஃப்ராக் லோட் போடுறேன். அப்புறம் கூகுள் இருக்குல்ல, படிக்கிற நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா வாழகோ ஆட்டு நம்ம ஆற்று வாழை மீன்லாம் இருக்குதுன்னு சொன்னாங்க.
பார்த்து மெதுவா.
அதுவும் நம்ம போன இடம் ஒரு பாலத்துக்கு கீழே அப்படின்னு சொல்லிட்டு பொட்டென்ஷியலான ஏரியா தான். ஏதாவது மீன் இருக்குமான்னு சொல்லிட்டு சுற்றி சுற்றி நம்ம ட்ரை பண்ணுறோம். வேறு வேறு விதமான ப்ரெசன்டேஷன்ஸில் ட்ரை பண்ணுறோம், எதுவுமே அமையலை. சரி, இருந்தாலும் உங்களை போர் அடிக்க விடக்கூடாது இல்லை. இதே மாதிரி ஒரு இடத்துக்கு வந்தால் இங்கே வந்து மயில் இறால் ஒன்று இருந்துச்சுன்னா அப்படி ஒரு மீன் பிடிச்ச சின்ன ஒரு பதிவை பாருங்கள், மேலே கண்டினியூ பண்ணுவோம்.
விதவிதமான மக்களை பார்த்தோம்.
பார்த்தோம், அழகை ரசித்தோம், உணவை ருசித்தோம். நிறைய தூண்டி போடுவாங்களே இங்க. எடுத்து ஆறு. இவன் இல்லாம எப்படி இருக்கும்? பாறை இருக்க இடத்துல இவன் இல்லாம எப்படி இருக்கும்? இவனுங்க எல்லாம் பெரிய சைஸ் இருப்பாங்கல்ல. முள்ளு பார்த்து இது பிடிக்கிறதுல வித்தக்காரன் ஒருத்தன்.
அடுத்ததாக நம்ம வந்து சேர்ந்த ஊர் பாபநாசம். எவ்வளோ ஒரு ரம்மியம் தெரியுமா, வார்த்தையால் விவரிக்க முடியாது.
You have big potential. My பார்த்துட்டு கீழே விழுந்துடாத.
நீர் வந்து பார்த்திங்கன்னா ஐஸ் கட்டி.
மண்ணுக்கு வீராதடா, மண்ணுக்கு வீராத.
ஏங்க தாமிரபரணி நீர் அப்படி தாங்க இருக்கும். டாப் மோஸ்ட் பார்ட்லேயே பார்த்தவங்க நான். ஃபிஷிங் பண்ணுறக்காக காஸ்டிங் பண்ணுறோம். நல்ல பெரிய பெரிய சைஸு பார்பு கிடக்கு, ஆனால் எடுக்க மாட்டாங்க, கிடக்க எடுக்க மாட்டாங்க. ஒரு வழியாக இவனை பிடிக்கும்.
ப்ரோ என்னத்தை அடிச்சிருக்கான் பாருங்க, தப்பிச்சான். மீனுங்க சைஸும் லூருக சைஸும் பார்த்துரு.
இதுக்கு மேலே நம்ம ஃபிஷிங் மிஷன் வந்து ரெஸ்கியூ மிஷனாக மாறப்போகுது. அது என்னன்னு நான் மேலே வாரேன். ஆக்சுவலி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா செமையான மீன் ஃபுல்லாக முசிங்கிற ஆஃப்ரிக்கன் கேட்ஃபிஷ் நம்ம ஊர் எல்லாம் எல்லா நீர்நிலைகளையும் ஆக்குபை பண்ணிட்டு இதுதான் அந்த ரெஸ்கியூ மிஷன்.
இனி அப்போ ஃபுல்லாக அடிதான். ஓ
கீழே இருக்க இது இந்திரேஷ், அவரை வந்து ஒரு வித்தியாசமான கேரக்டர் புதுசாக கண்டுபிடிச்சோம். தம்பி வாரேன்.
யார் ரெஸ்கியூன்னு சொல்லிட்டு தெரியுதா?
ஒரு ஆட்டுக்குட்டி வந்து அந்த பாலத்துக்கு கீழே விழுந்துச்சு.
போ போ, அம்மா அங்க இருக்கு, அம்மா அங்க இருக்கு. போ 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 போ,
நம்மள் தான் வந்து இறக்க குணமுள்ள ஆளாச்சு இல்லை. அவரை பற்றி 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 அம்மா கூட கொண்டு சேர்க்குறோம்.
போட்டு போட்டு ஓடிப்போ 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 போட்டு ஓடிப்போ ஓடிப்போ.
அது ஒரு சுவாரஸ்யமான ஒரு அருமையான மிஷன்.
பார்த்தாச்சுல, போ போ ஓடி போ.
இவர் தான் தம்பி இந்திரேஷன் சொல்லிட்டு நான் சொன்ன அந்த ஸ்பெஷல் கேரக்டர். ஒரு ஸ்பெஷலான ஆள். இவரை மேலே இந்த மாதிரி பயணம் போனால் மீட் பண்ணுவீங்க. அவரோட அனுபவத்தில் டபுள் பாபநாசத்தை சுற்றி ஆறு குளம்னு சொல்லிட்டு கேஸ்டிங் பண்ணாத இடமே கிடையாது. டம்பிள் போனால் தான் மீன் அடிக்காது இல்லை. பல இடங்களை ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி அம்பா சமுத்திரத்துக்கு வாரோம். ரெண்டு நதி சேர்ற இடம், ஃபீல் வேறு மாதிரி.
சஞ்சு ப்ரோ ஒரு மீனை ஃபைட் பண்ணி கொண்டு இருக்க. ப்ரோ ப்ரோ சாணம் மோசம், பெரிய ஆள் ப்ரோ, பெருசு. மெதா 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 மெதா. இல்லை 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 இல்லை, ஒன்றும் பண்ணாதீங்க, ஒன்றும் பண்ணாதீங்க.
பஞ்சல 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 பஞ்சல.
ம் அது வரும், அது வரும், பொறுமை. That is the big piece I am talking about, buddy. That is the big piece. காட்டல காட்டல அண்ணன், லே லே லே, மெதுவா மெதுவா. சரி, தூக்கு தூக்குங்க தூக்குங்க தூக்குங்க, தூக்கி போடு.
போடுங்கண்ணே அப்படின்னு சொன்னா கேட்க முடியும்.
ஆமாண்ணே, அங்கேயும் பிடிச்சிட்டேன் நான் ஒன்று. நான் பிடிச்சிருவான், இப்பதான் செட்டப் வந்துருக்குல்ல. ஏ அடிச்சான். ஓ, இங்க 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 மீன் அடிச்சு. ஏல இது போக்குன்னு நினைக்கிறேன். மெதுவா மெதுவா பார்த்து, மெதுவா.
எப்படியோ தாயில வந்து எப்படியோ கிடக்கு.
ஆமால, இங்க வந்து கரையில எடுக்க மாட்டுச்சாம்ல விரட்டி வந்து.
இங்க வந்தா எடுத்துச்சோம்.
ஆமால, இங்கே வந்துருச்சு. முறை பொறுமையா பொறுமையா, கை கை பார்த்துக்கோ, தூண்டிய பார்த்துக்கோ. ம் சரில. சூப்பர் கைஸ், பார்பு விரட்டி விரட்டி அடிக்கான் எங்கெல்லாமோ ஓடி வந்து. இங்கெல்லாம் உன் பேரை திரும்ப சொல்லு.
இந்திரேஷ்
இந்திரேசனே, இந்திரேசன் கைடன்ஸில்.
இங்க
இதெல்லாம் கையை பார்த்து தூண்டிய பார்த்துடல.
ஏலா ஏலா என்ன அட்வென்ச்சரு. ஏலா ஏ தள்ளி விட்டுருவீங்களா? ஜம்முன்னு ஒரு பெரிய மீன் பிடிக்கணும் கேட்டியாடே. ஏழை தீவா, இந்த தீவு கலண்டு ஓடுமா? இல்லை கால் வைக்கலாமா நம்பி? ஆமாம், கால் வைக்கலாம், கால் வைக்கலாம் கைஸ், கால் வைக்கலாம். ஒரு மாசியர் பிடித்த மாதிரி சுகமாக இருக்கு. இன்னும் கொஞ்சம் கூட ஃபைட் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். கரண்டில் மைசூர் போனப்போ இதே மாதிரி ஃபீல் தான் இருந்துச்சு, ஜம்முன்னு இருந்துச்சு. ஏழை கைஸ், ஒரு ஜம்முன்னு ஒரு மீன் அடித்து கொண்டான் பார்த்தீங்கல்ல. ஏழை சூப்பரான ஒரு கெண்டை, ஜம்முன்னு கொழுவன் செஞ்சிருக்கான். சஞ்சு ப்ரோ ஒரு மீனை ஃபைட் பண்ணி கொண்டு இருக்க. பெருசா இல்லை லைன்ல பிடிச்சு தூக்கு bro. Size bro, freak freak bro, freak மீன் ப்ரோ. அந்த ஃபைட் பண்றான். ரொம்ப பெருசா ப்ரோ.
ஆமா, அந்த பிளாக் கலர் நான் நேத்து வாங்கிட்டு போனேன் இல்ல, புதிய எல்லூர் பிளாக் போட்டு தான் எடுத்து.
இது அரை கிலோ. ஓப்போ ஆமா, பொடியை பிடிச்சானா வரல, அவன் எதுவும் பிடிச்சானா டாடி?
கொடி எனக்கு ஸ்ட்ரைக் மட்டும் கிட்டிட்டு.
இந்தா டேய், அதை காம்பி அந்த மீனை மீசை உள்ளது ப்ரோ, மீசை உள்ளது பெருசு ப்ரோ. அது இதுல செம்ம சைஸ் மீன் ப்ரோ.
அவ்வளோதான் கைஸ். மழை வந்ததுனால பிரிவு வீடியோவை தெளிவாக எடுக்க முடியல. சின்ன ஒரு ட்ரிப்பாக இருந்தாலும் நல்லாவே என்ஜாய் பண்ணோம். நினச்ச மீன் கிடைக்கலனாலும் கிடைச்ச மீன் நல்லாவே தான் இருந்துச்சு. அடுத்து ஒரு நல்ல ட்ரிப்பில் உங்களை திரும்ப சந்திக்கிறேன்.